இப்போ தமிழ் மொழியை இப்போ இந்த தமிழ் மொழியை வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அற்புதமான வழி என்னென்னா, வெளி மாநிலத்திலேருந்து பொழைக்கிறதுக்காக இங்கே வர்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு தேர்வு. தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரியணும், சரளமாக எழுத படிக்க தெரியணும். இப்போ வட இந்தியாவிலேருந்து நிறைய பேர் பொழைக்க வராங்க. அவங்களுக்கு வந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தமிழ் மொழியில் சரளமாக எழுத படிக்க தெரிகிற ஒரு தேர்வில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதற்குன்னு ஒரு படிப்பை உருவாக்கணும். அப்போ தான் அவங்க வந்து தொடர்ந்து இந்த வருஷத்தில் இருக்க முடியும், இங்கே இருக்க முடியும். இல்லைன்னா அவங்க வெளியேற்றப்படுவார்கள். ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து இந்த ஒரு தேர்வு அட்டன் பண்ணணும். அந்த தேர்வில் என்ன தேர்வு, தமிழ் மொழியில் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்களா, எளிமையான கேள்வி. அப்புறம் நல்லா எழுத எழுதணும், ஒரு கட்டுரையை எழுதணும், மனசில் நினைக்கிறத தமிழ் மொழியில் எழுதணும் சரளமாக. அது மாதிரி சரளமாக வாசிக்கணும். இந்த தேர்வில் வச்சு த சரளமாக நல்லா தமிழ் பேசணும். தமிழ் பேசாமல் நீ தமிழ்நாட்டில் பொழைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்திட்டா, வட இந்தியாவிலேருந்து வட இந்தியா, ஆந்திரா, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இங்கே வராங்க. கோடி ஒரு கோடி பேர் இங்கே இருப்பாங்க, சொல்ல முடியாது. ஒரு கோடி பேர், அத்தனை பேரும் தமிழ் தெரிந்தால் மட்டும்தான் வந்த ஒரு வருடம் கழித்து தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் இருப்பதாக இருந்தால் தமிழ் தெரிந்தால் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். தமிழ் தெரிலனா தொடர்ந்து தமிழ்நாட்டில் வசிக்க முடியாது. தமிழ்நாட்டில் வசிப்பதற்கான ஒரு தகுதி தேர்வு இது. அப்போ நினச்சி பாருங்கள், அப்போ வர்றவங்க எல்லாருமே தமிழ் பேசுவாங்க, தமிழ் எழுதுவாங்க, எழுத படிப்பாங்க. இல்லை எழுத முடியலையா, என்னால் கற்றுக்க முடியலையா, அப்போ நீங்கள் அவங்கள அனுப்பிச்சிருங்க. அப்புறம் எழுத படிக்க தெரிஞ்சவங்க தான் இங்கேயே இருக்கணுமே. எழுத படி அதன் மூலம் என்னது, எழுத படிக்கவும் அவங்களுக்கு தெரியுது. அப்போ மக்கள் நம்மளை பற்றி, வட இந்தியர்கள் வராங்க, அவங்க சமை அவங்க வந்து சுத்தமாகவே சமைக்க மாட்டேன்றாங்க. அப்போ தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்க நம்மளை பற்றி, நம்மளை பற்றி என்ன குறை சொல்கிறாங்க தமிழ் அப்படின்னா, அவங்க தமிழ் கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வட இந்தியாவில் வந்து வர்றவங்க நல்லா தமிழ் எழுதுறாங்க, ப அவங்க ஊரில் கூட படிக்காமல் வந்திருப்பாங்க. இங்கே வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, தமிழில் எழுதுறாங்க படிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு படிப்பறிவு வேறு வந்துடும். அப்போ படிப்பறிவு இல்லாதவங்க தான் சுத்தமாக சமைப்பாங்க. அவங்க எழுத படிக்க தெரியாதவங்க தான் சுத்தமாக சமைக்க மாட்டாங்க. சுத்தமாக சமைப்பாங்க தப்பு, சுத்தமாக சமைக்க மாட்டாங்க. எழுத அவங்க எழுத ஏன் அசுத்தமாக சமைக்கிறாங்க? வட இந்தியாவிலேருந்து வர்றாங்கல்ல, அவங்க ஏன் அசுத்தமாக சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அப்போ அவங்க ஊரில் அவங்க படிக்காமல் இங்கே வந்து இங்கே வந்து பொழப்பு நடத்தும் போது எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு இந்த அறிவியலை பற்றி தெரியுமா? அந்த காற்றில் உள்ள கிருமிகளை பற்றி தெரியுமா? பாக்டீரியாவை பற்றி தெரியுமா? அசுத்த அசுத்தத்தினால எவ்வளோ நோய் பரவுதுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அப்போது அவங்க படிக்காதனால தான் அவங்க அவ்வளோ அசுத்தமான வேலைகளை பார்க்குறாங்க. அப்போது நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் தொழில் பண்ணணுன்னா, நீ ஏதாவது வேலை பார்க்கணுன்னா நீ கண்டிப்பாக தமிழ் எழுத படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சரளமாக பேசணும், சரளமாக எழுதணும், எழுத அது மாதிரி படிக்கணும், பார்த்தும் படிக்கணும். இது தெரிஞ்சால் மட்டும்தான் நீ தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க முடியும். வந்த வந்த உடனே வரும்போதே நீ கற்றுக்கிட்டு வரணுன்ட்டு இல்லை. வந்த பிறகு ஒரு வருஷம் இருக்கணும். ஒரு வருஷம் அந்த முடி முடிவில் உனக்கு ஒரு தேர்வு, அந்த தேர்வில் நீ வந்து தேர்ச்சி பெறணும். தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க முடியும். அப்போ அந்த தே அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும்தான் இங்கே இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக எழுத படிக்க தெரியும். அப்போ படிப்பறிவு பெற்றவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள்.
அப்போ தமிழ்நாட்டு மக்களோடு அவர்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். தமிழ்நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க, சு நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, தமிழ் மா தமிழ்நாட்டு மக்களோட பேசுவாங்க. அந்த வட வட இந்தியர்கள் தமிழ் கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெற்ற, தமிழில் தேர்ச்சி பெற்ற, பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தேர்ச்சி பெற்ற அந்த வட இந்தியர்கள் இருக்காங்களே, வந்தவர் வட இந்தியர்கள் அல்லது கேரளாக்காரங்க அல்லது ஆந்திராக்காரங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களோடு பேசுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, சுத்தத்தை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, பேசுவதன் மூலம் புரிஞ்சிக்க முடியும் தமிழ். அப்போ வந்து அவங்க தன்னுடைய தொழிலையும் சுத்தமாக இருப்பாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாமல் இந்த நாட்டுக்கு வந்தால் கூட, தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட, இங்கே வந்த பிறகு தமிழ் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கும்போது அவர்கள் படிப்பறிவு பெற்றவர்களாக மாறிவிடும்போது அவர்கள் செய்கிற செயலில் வந்து ஒழுக்கம் இருக்கும், நல்லா சுத்தம் இருக்கும். படிப்பறிவு பெறும்போது அவங்களுக்கு வந்து ஒரு த தன்னம்பிக்கை வரும். அவங்க ஊரில் எழுத படிக்க தெரியாது அவங்களுக்கு, பேச மட்டும் தான் அவங்க மொழியே தெரியும். ஹிந்தி வந்து பேச மட்டும் தான் தெரியும். இங்கே வந்துட்டாங்க, இங்கே வந்த பிறகு தமிழை எழுத படிக்க தெரியும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தமிழ் மேலே அவங்களுக்கு ஒரு பாசம் வரும், பாசம் வரும். அப்போ எங்கே போனாலும் தமிழை பற்றி பெருமையாக பேசுவாங்க. தமிழில் பேசுவதற்கு அந்த தமிழ் மொழியை பரப்புறது, உலகம் முழுக்க பரப்புறது, இது இது அற்புதமான வழி. நாம் போய் கட்டாயம் போய் நீங்கள் தமிழ் மொழி இந்தியை கற்றுக் கொடுக்குற மாதிரி கட்டாயம் இந்தியை போய் திணிக்கிறாங்கல்ல, அது மாதிரி திணிக்க தேவையில்ல. நம்ம தமிழ் மொழியெல்லாம் இங்கே வர்றவங்க, என் ஊருக்கு நீ வர்ற, என் நாட்டுக்கு வர்ற, என் நாட்டு பொ என் நாட்டில் நீ பொழைக்கிறதுக்கு வர்ற அப்படின்னா இங்கே என் மொழியை நீ கற்றுக்கோ. இங்கே இருக்கு ஒரு வருஷம் உனக்கு டைம், கற்றுக்கிட்டு அப்போ தான் அப்போ தான் நீ தொடர்ந்து இங்கே இருக்க முடியும். உன்னால் முடியலையா நீ போயிடு, உன்னால் முடியலையா அதற்குன்னு இங்கே ஒரு பயிற்சி, இலவச பயிற்சி வகுப்பு, மாலை நேரத்தில் தினமும் தமிழை கற்றுக்கொள்வதற்காக மாலை நேரத்தில் இலவச பயிற்சி வகுப்பு, அதுக்குன்னு ஒரு வகுப்பு பள்ளிக்கூடம் அரசாங்க செலவுலேயே நடத்திடணும். இந்த வ எந்தெந்த யார் யார் வட இந்தியர்கள் வட இந்தியர்கள் வெளியிலேருந்து வந்தவங்க அவங்க சாயந்தரம் அங்கே போய் படிச்சுக்கணும், படிக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் வகுப்பு அட்டன் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணால் தமிழ் மொழியை கிட்டத்தட்ட இப்போ அந்நியர்கள் தமிழ் மொழி தெரியாமலே இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க அத்தனை பேர் தமிழ் மொழியை கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க வட இந்தியாவுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி தமிழ் மொழியில் பேசுவாங்க. தமிழ் மொழியை பரப்புறது, ஏன்னா உலகின் முதல் மொழியாச்சு, அதிசய மொழி, ஆச்சரிய மொழி, ரொம்ப சிறப்பு வாய்ந்த மொழி, ஈடு இணையற்ற அந்த தமிழ் மொழி எப்பேற்பட்ட மொழி அது. அதனால் அந்த மொழியை எல்லாத்துக்கும் க கற்றுக் கொடுப்பதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு.